வணக்கம், என்னோட பேர் டாக்டர் சித்தார்த். இந்த காணொலியில் நம்ம Diabetes mellitus எனப்படும் நீரிழிவு நோய் பற்றி பார்க்கலாம். Diabetes mellitus அல்லது நீரிழிவு நோய் எனப்படுவது நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேலே தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையாகும். ஏன் நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம உடம்புல ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு எப்படி ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ள சீராக இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். நம்ம மேல் வயிற்று பகுதியில் கல்லீரல் லிவர் எனப்படும் ஒரு உறுப்பு இருக்கும். அதுக்கு கீழே பான்கிரியாஸ் கணையம் எனப்படும் ஒரு உறுப்பு இருக்கும். இந்த பான்கிரியாஸ் எனப்படும் ஒரு உறுப்புல லாங்கர்ஹான் திட்டுக்கள் அப்படின்னு ஒரு திட்டு திட்டா இருக்கும். அந்த திட்டுக்கள்ல பீட்டா செல்ஸ் எனப்படும் ஒரு வகையான உயிரணுக்கள் இருக்கும். அந்த பீட்டா செல்ஸ் என்ன பண்ணும்னா இன்சுலின் அப்படின்னு ஒரு ஹார்மோனை உற்பத்தி செய்யும். இன்சுலின் அப்படின்றது ஒரு ஹார்மோன், நம்ம புரிதலுக்காக அது ஒரு சத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோன் என்ன பண்ணும்னா நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையை ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் எடுத்துட்டு போய் அந்த செல்கள் அந்த சர்க்கரையை எரிக்கிறது மூலமா அந்த செல்களுக்கு சக்தி கிடைக்குது, அந்த செல்கள் செயல்படுது. இப்போ எப்படி நீங்க புரிஞ்சுக்கலாம்னா, ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் அந்த சர்க்கரையானது உள்ள, இந்த குளுக்கோஸ் எனப்படும் சர்க்கரையானது உள்ள போகிறதுக்கு ஒரு பூட்டு இருக்கும். அந்த பூட்டுக்கான ஒரு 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 வழியா தான் போகணும், அது ஒரு பூட்டு இருக்கும். அந்த பூட்டுக்கான சாவி தான் இந்த இன்சுலின். இந்த இன்சுலின் வந்து இந்த சாவி போட்டு திறந்தாதான் ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையானது ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் போகும். அந்த சர்க்கரை ஆக்சிடேட்டிவ் பாஸ்பாரிலேஷன் மூலமாக, எலக்ட்ரான் டிரான்ஸ்போர்ட் செயின் மூலமாக எரிக்கப்பட்டு ஒவ்வொரு செல்களுக்கும் சக்தி கொடுக்குது. இப்போ இந்த இன்சுலின் போதுமான அளவு சுரக்காம இருக்கிறதுனாலயோ அல்லது சுத்தமாகவே சுரக்காம இருக்கிறதுனாலயோ அல்லது இன்சுலின் போதுமான அளவு சுரந்தோ அது போய் ஒவ்வொரு செல்களையும் செயல்படாம இருக்கிறதுனாலயோ இந்த ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கலாம். இதை வச்சு நம்ம டயபெட்டிஸை நிறைய விதமாக பிரிப்போம். டைப் 1 Diabetes அப்படின்றது இன்சுலின் வந்து சுத்தமாகவே நம்ம உடம்புல சுரக்காத ஒரு நிலை. டைப் 2 Diabetes ஒன்று இன்சுலின் கம்மியாக சுரக்கிறது அல்லது இன்சுலின் சுரந்தும் அது சரியா போய் ஒவ்வொரு செல்கள்லையும் வேலை பார்க்காம இருக்கிறதுனால இருக்கலாம், அல்லது ரெண்டு நாளையும் இருக்கலாம். இன்சுலின் கம்மியாகவும் சுரக்கும், அதே நேரத்தில் சுரக்கக்கூடிய இன்சுலின் ஒவ்வொரு செல்கள்லையும் போய் வேலை பார்க்காது, அல்லது ஒவ்வொரு செல்லும் இன்சுலின் சொல்றதை கேட்காம இருக்கலாம். அதுக்கு பேர் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது டைப் 2 Diabetes பேர். அதாவது கர்ப்ப காலத்துல வரக்கூடிய டயபெட்டிஸ்க்கு பேர் ஜெஸ்டேஷனல் Diabetes. சில மரபணுக்கள்ல சில பாதிப்பு இருக்கிறதுனால வரக்கூடியது மோனோஜெனிக் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அல்லது சில எண்டோக்ரைன் கிளான்ஸ், நாளமில்லா சுரப்பிகள்ல சரியா செயல்படாத அல்லது அது வந்து இன்சுலினுக்கு அகைன்ஸ்டா எதிராக சில ஹார்மோன்களை சுரக்கிறது மூலமாகவும் இந்த Diabetes வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது போன்று பலவிதமான காரணங்களால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல இருக்கக்கூடிய நிலையை தான் நம்ம நீரிழிவு நோய் ஆர் சர்க்கரை வியாதி அல்லது Diabetes mellitus அப்படின்னு அழைக்கிறோம். நம்மளுடைய ரத்தத்துல சர்க்கரை அளவை எந்தெந்த விதத்துலலாம் அளக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நம்ம எந்த இதுவும் சாப்பிடாம வெறும் வயிற்றுல காலையில பார்க்கக்கூடிய ரத்தத்தின் சர்க்கரை அளவு, குளுக்கோமீட்டர் மூலமா பார்க்கக்கூடிய சர்க்கரை அளவு, அதுக்கு பேரு ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, 2 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்ட 2 மணி நேரம் கழிச்சு பார்க்கக்கூடிய சர்க்கரை அளவுக்கு பேரு 2 hour post prandial blood glucose அப்படின்னு சொல்லுவோம். மூன்றாவது, அந்த நாள்ல எந்த நேரத்துல வேணாலும் பார்க்கக்கூடிய பிளட் குளுக்கோஸ், அதுக்கு பேரு ரேண்டம் பிளட் குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லுவோம். நான்காவது HbA1c, அதாவது நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கடந்த 3 மாதங்களாக எவ்வளவு இருந்துச்சு அப்படின்ற ஒரு இதோட சராசரி, அதோட ஆவரேஜ் தான் இந்த HbA1c. இதெல்லாமே ஒரு அளவீடுகள். நம்ம ரத்தத்துல சர்க்கரை வந்து சீரான அளவுக்குள்ள இருக்கா அல்லது அளவுக்கு அதிகமான நிலையில இருக்கா, நமக்கு நார்மலா இருக்குமா அல்லது டயபெட்டிக் வர்றதுக்கு முன்றைய நிலை, அதாவது ப்ரீ டயபெட்டிக்கா இருக்குமா அல்லது Diabetes வந்துருச்சா, நீரிழிவு நோய் வந்துருச்சா அப்படிங்கிறத இந்த அளவீடுகள் மூலமா நம்ம அறிந்து கொள்ளலாம். ரத்தத்துல சர்க்கரையோட அளவு ஒரு சீராக இருக்கு அப்படின்னா என்னன்னா, வெறும் வயிற்றுல, அதாவது ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸோட அளவு 70ல இருந்து 100க்குள்ள இருக்கணும். அதே மாதிரி 2 மணி நேரம் கழிச்சு பார்க்கக்கூடிய ரத்தத்துல சர்க்கரை அளவு, அதாவது post prandial blood glucose, 2 hour post prandial blood குளுக்கோஸ்ங்கிற அளவு 140க்கு கீழே இருக்கணும். இந்த அளவுக்குள்ள இருந்துச்சுன்னா ரத்தத்தோட அளவு, ரத்தத்துல சர்க்கரையின் அளவு சீராக இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த சர்க்கரை வியாதி Diabetes mellitus வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேட்டுக்கு பேரு ப்ரீ Diabetes அப்படின்னு சொல்லுவோம். இந்த ப்ரீ Diabetes எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்பேர்டு ஃபாஸ்டிங் குளுக்கோஸ் எனப்படும் ஒரு நிலையா இருக்கலாம். அதாவது வெறும் வயிற்றுல சர்க்கரையின் அளவு 100ல இருந்து 125க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நிலை. நார்மலா 100க்கு கீழே இருக்கணும், அது 70ல இருந்து 100க்குள்ள இருக்கணும் நார்மலா இருக்கிறவங்களுக்கு. ஆனா இந்த ப்ரீ Diabetes எனப்படுறவங்களுக்கு வெறும் வயிற்றுல சர்க்கரை அளவு 100ல இருந்து 125 வரைக்கும் இருக்கும். ரெண்டாவது கண்டிஷனுக்கு பேரு இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ். இந்த இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் இருக்கிறவங்களுக்கு 2 மணி நேரம் கழித்து பார்க்கக்கூடிய சர்க்கரை அளவு, அதாவது 2 hour post prandial blood glucose ஆனது 140லேருந்து 200 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நிலை. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு 2 மணி நேரம் கழித்து பார்க்கக்கூடிய ரத்தத்தின் சர்க்கரை அளவு 140க்கு கீழே இருக்கணும். ஆனால் இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் எனப்படும் ஒரு ப்ரீ டயபெட்டிக், அதாவது டயபெட்டிக்கு ஒரு முந்தைய நிலை, அவங்களுக்கு இந்த impaired fasting, impaired glucose tolerance இருக்கிறவங்களுக்கு 2 hour post prandial glucose வந்து 140லேருந்து 200க்குள்ளே இருக்கும். சரி, இப்போ Diabetes mellitus, நீரிழிவு நோய் அப்படிங்கிறவங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றில் பார்க்கக்கூடிய சர்க்கரையின் அளவு 125க்கு மேலே இருக்கும். 2 மணி நேரம் கழித்து பார்க்கக்கூடிய போஸ்ட் பிராண்டியல் பிளட் குளுக்கோஸ் லெவலானது 200க்கு மேலே இருக்கும். அல்லது எந்த நேரத்தில் நீங்கள் ரேண்டமாக ஒரு பிளட் குளுக்கோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அது 200க்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு Diabetes mellitus, அதாவது நீரிழிவு நோய் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ், வெறும் வயிற்றில் பார்க்கக்கூடிய பிளட் குளுக்கோஸும் 2 hour post prandial blood glucose, சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து பார்க்கக்கூடிய பிளட் குளுக்கோஸும் நம்ம உடம்புல அந்த நேரத்தில் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ரத்தத்தில் எவ்வளோ சர்க்கரை இருக்குன்றதை காட்டும். இந்த HbA1c எனப்படும் ஒரு அளவுகோல் இருக்கு. HbA1cனா என்னன்னா, நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கடந்த 3 மாதங்களாக ஆவரேஜா எவ்வளவு இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அளவீடு. இதுக்கு HbA1c அப்படின்னு சொல்லுவோம். இது 3 மாசம் ஆவரேஜா நம்ம ரத்தத்துல சர்க்கரை அளவு எவ்வளவு இருந்துச்சு அப்படின்றத சொல்லும். நார்மலா இந்த அளவு 5.6க்கு கீழே இருக்கணும். இந்த HbA1c 5.6க்கு கீழே இருக்கணும். இந்த HbA1c 5.7ல இருந்து 6.4, அதாவது 5.7ல இருந்து 6.4 வரைக்கும் இருக்கக்கூடிய நிலைக்கு ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது Diabetes வர்றதுக்கு முந்தைய நிலை, ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த HbA1c 6.4க்கு மேல இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு Diabetes இருக்கு, நீரிழிவு நோய் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த Diabetes எனப்படும் இந்த நீரிழிவு நோயில என்னென்ன சிம்டம்ஸ், அறிகுறிகள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அசதி, சோர்வு இருக்கும், ஒரு டயர்ட்னஸ் இருந்துட்டு இருக்கும். அப்புறம் வெயிட் லாஸ் இருக்கும், எடை குறைய ஆரம்பிக்கும். சில கண்டிஷன்ஸில் இந்த டைப் 2 டயபெட்டிஸ்ங்கிற கண்டிஷனில் இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் வெயிட் அதிகமாகறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்புறம் அதிகப்படியான தாகம் எடுக்கும், அதுக்கு பேர் பாலி டிப்சியா அப்படின்னு சொல்லுவோம். அதிகப்படியான நீர் யூரின் போக ஆரம்பிக்கும், அதுக்கு பேர் பாலி யூரியா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் அதிகப்படியாக பசி இருக்கும், அதுக்கு பேர் பாலிஃபேஜியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த டயபெட்டிக் பெரிஃபரல் நியூரைட்டிஸ், இது நம்ம சின்ன சின்ன நரம்புகளை பாதிக்கிறது மூலமா என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் பாதத்துல எரிச்சல், கால் பாதத்துல மதமதப்பு ஏற்படலாம். அது விழித்திரையை பாதிக்கிறது மூலமா டயபெட்டிக் ரெட்டினோபதினால பார்வை குறைபாடு ஏற்படலாம். இதெல்லாம் தான் Diabetes mellitus இருக்கிறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் சிம்டம்ஸ், ஒரு அறிகுறிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு ஒரு சீரான அளவுல இல்லாம அளவுக்கு அதிகமா இருக்கிறதுனால என்னென்ன ஆபத்துகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பிராடா ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒன்று மைக்ரோ வாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ், இன்னொன்று வந்து மேக்ரோ வாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ். அதாவது சின்ன சின்ன இரத்த குழாய்கள்ல ஏற்படக்கூடிய பாதிப்புனால வரக்கூடிய விளைவுகள். ரெண்டாவது பெரிய இரத்த குழாய்கள்ல ஏற்படக்கூடிய பாதிப்புனால வரக்கூடிய விளைவுகள். எதனால இந்த பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்துல சர்க்கரையின் அளவு தொடர்ந்து அதிகமாகவே இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா, இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை, அந்த குளுக்கோஸ் ஆனது அட்வான்ஸ்டு கிளைகேஷன் எண்டு ப்ராடக்ட் எனப்படும் ஒரு மூலக்கூறுகளா மாறும். இது என்ன பண்ணும்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எனப்படும் ஒரு ஆபத்தான ஒரு அணுக்களாக மாறும். இந்த அணுக்கள் ஒவ்வொரு செல்களையும் போய் பாதிக்கிறது மூலமா பல விதமான பாதிப்புகள் ஏற்படும். முதல்ல இந்த மைக்ரோ வாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ் பத்தி பார்ப்போம். சின்ன சின்ன ரத்த குழாய்கள்ல ஏற்படக்கூடிய பாதிப்பு. முதல் பாதிப்பு டயபெட்டிக் ரெட்டினோபதி. நம்மளுடைய விழித்திரை, கண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த விழித்திரை ரெட்டினா அப்படின்றதுல ஏற்படக்கூடிய பாதிப்பை டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லுவோம். இதனால கண் பார்வை இழப்பதுக்கும் வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது டயபெட்டிக் நெஃப்ரோபதி. நம்ம டயபெட்டிஸ்னால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்பட்டு அது செயலிழப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூணாவது டயபெட்டிக் நியூரோபதி. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நியூரான்ஸ், அதாவது நரம்பு செல்கள் ஒவ்வொன்றும் இந்த அட்வான்ஸ்டு கிளைகேஷன் எண்ட் ப்ராடக்ட்னால பாதிக்கப்படுறது மூலமா வரக்கூடிய கண்டிஷன் பேரு டயபெட்டிக் நியூரோபதி. இந்த டயபெட்டிக் நியூரோபதி இருக்கிறதுனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கால் பாதத்துல மதமதப்பு, பாதத்துல எரிச்சல், அந்த விரல்கள்ல ஒரு எரிச்சல், இது போன்ற சிம்டம்ஸ்லாம் இருக்கும், அறிகுறிகள் இருக்கும்.
இப்போ மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது பெரிய பெரிய இரத்த குழாய்கள்ல இந்த டயபெட்டிஸ்னால அத்ரோஸ்க்ளீரோசிஸ் எனப்படும் அந்த கொழுப்பு வந்து சேர்ந்துக்கிட்டே வரும். இந்த கொழுப்பு சேர்ந்துக்கிட்டே வந்து ஒரு டியூப்ல, நார்மல் டியூப்ல ஒரு அடப்பு ஏற்படுற மாதிரி இருந்துச்சுன்னா, ஒரு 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 நீங்க ஒரு டியூப் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பைப்ல தண்ணி போயிட்டே வந்துட்டு இருக்கு. அந்த தண்ணி போயிட்டே வர்றப்போ அதுல இந்த உப்பு வந்து படிகிற மாதிரியே இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அது நாளாக நாளாக அது படிந்து அதிகமாகிக்கிட்டே போய் அந்த குழாயவே அடைச்சிரும்ல. அதே நிலை தான் இந்த டயபெட்டிஸ்லேயும் நடக்கக்கூடியது. இந்த இரத்த குழாய்கள்ல கொழுப்பு வந்து அப்படியே தங்கிக்கிட்டே வரும். இதை பேர் அத்ரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த அத்ரோஸ்க்ளீரோசிஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரம் கழிச்சு இந்த அத்ரோஸ்க்ளீரோசிஸ்ல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பானது பிரிஞ்சுக்கும். பிஞ்சிட்டு போய் அதை தாண்டி இருக்கக்கூடிய சின்ன இரத்த குழாயை போய் அடைச்சிரும். அடைச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ரத்த ஓட்டமே இல்லாம அந்த உறுப்பு வந்து பாதிச்சு அது செயலிழந்துரும். இதான் மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன். இதனால இதே இந்த மாதிரி அத்ரோஸ்க்ளீரோசிஸ் ஹார்ட்ல நடக்குது, நம்ம இதயத்தில் நடக்குது அப்படின்னா அது மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் எனப்படும் ஹார்ட் அட்டாக், மாரடைப்பை ஏற்படுத்தும். இதே இது நம்ம மூளையில இந்த மாதிரி ரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்படுவதன் மூலமா வரக்கூடிய கண்டிஷனுக்கு பேரு ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம், பக்கவாதம் அப்படின்னு சொல்லுவோம். இதே இது நம்ம காலுக்கோ கை கால்களில் போகக்கூடிய இரத்த குழாய்களை அடைப்பு ஏற்படுவதன் மூலமா பெரிஃபரல் ஆர்டீரியல் டிசீசஸ் அப்படின்ற நோய்கள் வரும். அதனால காலில் இருக்கக்கூடிய அதுக்கு மேல அதுக்கு தாண்டின எந்த இடத்துக்கும் ரத்தம் போகாதனால கொஞ்சம் கொஞ்சமா அந்த அதை தாண்டி இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே செயலிழந்து அழுக ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதை வெட்டி எடுக்கக்கூடிய நிலைமை வரும். வேற என்னென்ன பாதிப்புகள்லாம் இந்த டயபெட்டிஸ்னால வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், இந்த அட்வான்ஸ்டு கிளைகேஷன் எண்டு ப்ராடக்ட், அப்புறம் அதனால ஏற்படக்கூடிய இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுனால புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது, புற்றுநோய்க்கான ரிஸ்க் அதிகமாகுது முதல்ல. ரெண்டாவது, இது நம்மளுடைய இந்த அட்வான்ஸ் கிளைகேஷன் எண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை மழுங்கடிச்சிடும், நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து விடும். இதனால இம்யூனோ காம்ப்ரமைஸ்ட், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி போதுமான அளவுக்கு இல்லாததுனால அதிகப்படியான கிருமி தொற்றுக்கு ஆளாகும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரும், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, காயங்கள் அடிபட்டதுக்கு அப்புறம் காயம் சீக்கிரமா ஆறாது, ரொம்ப நாள் இருந்துக்கிட்டே இருக்கும், அது மேலே இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால இந்த டயபெட்டிக் ஃபுட் எனப்படும் நோய் வரும். பாதத்தில் ஏற்படக்கூடிய புண்ணு வந்து ஆறாததுனால அது அதிகமாயிட்டே போய் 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 அது காலில் இந்த அந்த அந்த உறுப்பே கால் பகுதியே அழுகி போய் சில நேரம் அது ரொம்ப ஒரு சிவியரான கண்டிஷன்ஸ்ல அதை வெட்டி எடுக்கக்கூடிய, ஆம்புடேட் பண்றதுக்கூடிய நிலைமை கூட ஏற்படும்.
இந்த Diabetes அதாவது எனப்படும் நீரிழிவு நோயை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னா, இந்த டயபெட்டிக் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு டீம் ஒர்க். இந்த டீம் ஒர்க்கில் டாக்டர் இருப்பாங்க, அப்புறம் அந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்க கூட அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க. இந்த டீமில் இந்த பாதிக்கப்பட்ட இருக்காங்கல்ல, நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க தான் கேப்டன். ட்ரீட் பண்ணக்கூடிய மருத்துவர் வந்து ஒரு கைடு. இந்த பாதையில போங்க, இதை பண்ணுங்க, இந்த மாதிரி கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி டயட்ல இருங்க, இந்த மாதிரி வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி மெடிசின்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு மருத்துவர் ஒரு கைடாக இருந்து உங்களை வழி நடத்துவார். ஆனால் அந்த பாதையில போகக்கூடிய கேப்டன் வந்து நீங்க தான். இதுல அந்த டயபெட்டிஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுடைய பங்கு தான் ரொம்ப முக்கியம். அவங்க டாக்டர் சொல்றபடியே கேட்டுட்டு கரெக்டான லெவல்ல அவங்களோட பிளட் குளுக்கோஸ் லெவலை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா டயபெட்டிஸ்னால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் அனைத்தையும் நம்மளால தடுக்க முடியும். நீரிழிவு நோய், இந்த Diabetes அப்படின்ற நோய் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு குளுக்கோமீட்டர் தேவைப்படும். இந்த குளுக்கோமீட்டர் அப்படிங்கிறது என்னன்னா, அது ஒரு கருவி. அந்த கருவி நம்ம ரத்தத்துல எவ்வளோ சர்க்கரை இருக்கு, அந்த நேரத்துல எவ்வளோ சர்க்கரை இருக்கு அப்படிங்கிறத ஒரு 30 செகண்ட்ல நமக்கு காட்டக்கூடிய ஒரு கருவி. இது பல பெரிய கம்பெனிஸ் வந்து குளுக்கோமீட்டர்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த கருவியானது அடிப்படை தேவையான ஒரு விஷயம். இந்த கருவி, இந்த குளுக்கோமீட்டருங்கிற கருவி இல்லாம டயபெட்டிஸ்ங்கிறத நம்மளால மேனேஜ் பண்ணவே முடியாது. இதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இந்த ரத்தத்துல சர்க்கரை அளவு வந்து சுய பரிசோதனை செய்யறதுன்றது ரொம்ப முக்கியமானது. Self monitoring of blood glucose அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதை ஓப்பன் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அதில் தேதி இருக்கும். காலையில் 8 மணிக்கு நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களோட ரத்தத்தின் அளவு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் குளுக்கோமீட்டர் எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். அந்த உங்கள் வெறும் வயிற்றுல உங்களோட சர்க்கரையின் அளவு 100லேருந்து 140க்குள்ள இருக்கணும். அதே மாதிரி அன்னைக்கு அதே நாள் 5 மணிக்கு ஈவினிங் ஒரு 5 மணிக்கு காஃபியோ டீயோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் குளுக்கோமீட்டர் எடுத்து பிளட் சுகரை செக் பண்ணி பார்க்கணும். அந்த அளவு வந்து 100லேருந்து 180க்குள்ள இருக்கணும். இது அளவுல இருந்துச்சுன்னா நீங்க செய்யக்கூடிய வைத்தியமானது ரொம்ப ஒரு கரெக்டான வைத்தியம். ஒரு சீரான அளவுக்குள்ள உங்களோட ரத்தத்தின் சர்க்கரை அளவு இருக்கு. அதனால இந்த Diabetes மெல்லிட்டஸ்னால எந்த பாதிப்பும் உங்களுக்கு இனிமேல் ஏற்படாது அப்படின்றது அர்த்தம். இதை நீங்க 3 நாட்களுக்கு ஒரு முறையோ இல்லை 5 நாட்களுக்கோ இல்லை கண்டிப்பா 7 நாளைக்கு ஒரு முறையாவது செக் பண்ணிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு மேல இருக்குது அப்படின்னா நம்மளோட ரத்தத்துல சர்க்கரை அளவு சீராக இல்லை, அதனால டயபெட்டிஸோடைய பாதிப்புகள் அண்ட் பின்விளைவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு நம்ம டாக்டர்கிட்ட கேட்கணும். கேட்பதன் மூலமா அவங்க டோஸ், நம்ம சாப்பிடக்கூடிய அந்த மெடிசனோட டோஸை அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க, டைட்ரேட் பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப மெடிசன் மாற்றி கொடுத்ததுக்கப்புறம், அதாவது டோஸ் மாற்றி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் திரும்ப நீங்கள் உங்களோட குளுக்கோமீட்டர் எடுத்து 3 நாட்களுக்கு ஒரு முறையாவது 7 நாட்களுக்கு ஒரு முறையாவது குளுக்கோமீட்டர் எடுத்து காலையில் 8 மணிக்கு வெறும் வயிற்றுல உங்களோட சர்க்கரையின் அளவை பார்க்கணும். 8 மணியில் ஒரு 5 மணி 6 மணி இருக்கலாம், 7 மணி இருக்கலாம், 8 மணி இருக்கலாம். நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்களோ ப்ரஷ்லாம் பண்ணிட்டு நீங்கள் வந்து உட்காந்துட்டு வெறும் வயிற்றுல உங்களோட sugar பார்க்கணும். அது 100லேருந்து 140க்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி அன்னைக்கு 5 மணிக்கு பார்க்கணும், அது 100லேருந்து 180க்குள்ளே இருக்கணும். இந்த அளவுக்குள்ள சீராக வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த Diabetes னால பாதிக்கப்படுறவங்க அல்லது அதுக்கு மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைப்போகிளைசிமியா எனப்படும் ஒரு பாதிப்பு. இந்த ஹைப்போகிளைசிமியா அப்படின்னா என்னன்னா, ஹைப்போனா கம்மியா இருக்கிறது, கிளைசிமியானா ரத்தத்தின் சர்க்கரை அளவு. ரத்தத்தின் சர்க்கரை அளவு கம்மியா இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு பேர் ஹைப்போகிளைசிமியா. இந்த ஹைப்போகிளைசிமியா அப்படின்றதுக்கு சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குப்புன்னு வேர்க்கும், அதிகப்படியாக பசி இருக்கும், தலை சுற்றல் வரும், தலைவலி வரும். இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மெடிசன் டோஸ் அளவுக்கு அதிகமாக எடுத்தாலோ அல்லது மெடிசன் எடுத்துட்டு கரெக்டான நேரத்தில் சாப்பிடாம இருந்தீங்கனாலும் இந்த ஹைப்போகிளைசிமியா வரும். இதெல்லாம் சிம்டம்ஸ். சரி, எனக்கு உண்மையிலே ஹைப்போகிளைசிமியா தான் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணணும். அப்போது எப்பவுமே உங்ககிட்ட உங்கள் குளுக்கோமீட்டர் இருக்கும். அந்த குளுக்கோமீட்டரை எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ், இந்த மாதிரி ஒரு அறிகுறிகள் இருக்கிறப்போ நீங்கள் பிளட்ல sugar பார்க்கணும். அந்த sugar பார்க்கும்போது அந்த ரத்தத்துல சர்க்கரையின் அளவு 70க்கு கீழே இருந்தா உங்களுக்கு ஹைப்போகிளைசிமியா வருது அப்படின்னு அர்த்தம். இந்த ஹைப்போகிளைசிமியா வருது அப்படின்னா என்னன்னா, நம்ம இதை வந்து ஈஸியா இதை சரி பண்ணிடலாம். எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைகளில் 100 கிராம் குளுக்கோஸ் பாக்கெட் இருக்கும். அந்த 100 கிராம் குளுக்கோஸ் பாக்கெட்டை வாங்கி ஒரு சின்ன சின்ன பாக்கெட்ல 5 பொட்டலங்கள்ல பிரிச்சிடணும். பிரிச்சு ஒரு பாக்கெட் பாக்கெட்டா வச்சுக்கணும். ஒவ்வொரு பாக்கெட்லையும் 20 கிராம் குளுக்கோஸ் இருக்கும். இதை நீங்க எப்பவுமே உங்க கையில வச்சிருக்கணும். இப்போ உங்களுக்கு ஹைப்போகிளைசிமியா, அதாவது ரத்தத்தின் சர்க்கரை அளவு குறைந்தது போன்ற அறிகுறிகள் வந்த உடனே நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், வந்த உடனே பிளட் குளுக்கோஸை செக் பண்ணணும். குளுக்கோமீட்டர் எடுத்து பிளட் குளுக்கோஸை செக் பண்ணணும். செக் பண்றப்போ நார்மலா இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த உங்களுக்கான அறிகுறிகளுக்கு காரணம் வேற ஏதோ ஒன்று. 70க்கு கீழே கம்மியா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஹைப்போகிளைசிமியா வந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்க என்ன பண்ணணும், அந்த 20 கிராம் குளுக்கோஸ் பாக்கெட்டை எடுத்து வாயில கொட்டிட்டு தண்ணி குடிச்சிடணும். தண்ணி குடிச்சிட்டு நீங்க இப்படி இப்படி சுண்டி கரெக்டா ஒரு 10ல இருந்து 20 செகண்டுக்குள்ள உங்களுக்கு நார்மலாயிரும்.
இதுதான் இந்த ஹைப்போகிளைசிமியாவை கையாளுறதுக்கான ஒரு சரியான வழிமுறை. அதை தவிர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சாக்லேட்ஸ் எடுத்து சாப்பிட்றது, அல்லது சாப்பாடு சாப்பிட்றது, அல்லது சர்க்கரை நல்லா அதிகமாக போட்டுட்டு டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, இது வந்து ஒரு சரியான ஒரு வழிமுறை கிடையாது. ஏன்னா நம்ம குளுக்கோஸை எடுத்துக்காம ஒரு சாக்லேட்டாவோ அல்லது சர்க்கரையாவோ எடுத்து போட்டோம்னா அது நம்ம வயிற்றுக்குள்ள போய் டைஜஸ்ட் ஆகி அது குளுக்கோஸா மாறி நம்ம ரத்தத்துக்கு வந்து அது ஒவ்வொரு செல்களுக்கும் போறதுக்குன்னு நேரம் எடுக்கும். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணுவோம், அதிகப்படியாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்துருவோம். இன்னும் சரியாகலை, இன்னும் சரியாகலை, சரியாகலைன்னு சாப்பிட சாப்பிட ரத்தத்தோட அளவுக்கு அதிகமாக போய் சர்க்கரையின் அளவு ரொம்ப அதிகமாக போய் அந்த கட்டுப்பாட்டை இழந்து மேற்கொண்டு ஹைப்பர் கிளைசிமியாவுக்கு போயிட்டே இருப்போம். இப்போ ஹைப்போகிளைசிமியா வருது அப்படின்னா என்னன்னா, அதை சரியான விதத்துல நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். இந்த Diabetes mellitus அப்படின்ற நோய்க்கு ஒரு முதல் தீர்வு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு life style modification and medical nutrition therapy. நம்ம உணவு மூலமாகவும் நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறை மூலமாகவும் இரத்தத்தின் சர்க்கரை அளவை சீராக வைத்துக்கொள்ள பார்க்கணும். இந்த மெடிக்கல் நியூட்ரிஷன் தெரப்பி அப்படின்றது என்னன்னா, சரியான உணவை சரியான அளவுல சரியான நேரத்துல எடுத்துக்கக்கூடிய ஒரு வழிமுறை. சரியான உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவுச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். அது முதலது. அதிகப்படியான சர்க்கரை சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். அதிகப்படியான சர்க்கரை சத்து இருக்கக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை அதிகமாக போட்டு குடிக்கக்கூடிய காஃபி, டீ, ஃப்ரூட் ஜூஸஸ், பழச்சாறுகள், கரும்பு ஜூஸ், ஐஸ்கிரீம், சாக்லேட்ஸ், இது போன்ற ஹை sugar கண்டென்ட் இருக்கக்கூடிய அதிகப்படியான சர்க்கரை அளவு இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். நார்ச்சத்து, டயட்ரி ஃபைபர் இருக்கக்கூடிய உணவு சத்துக்களை அதிகப்படியாக எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட உணவுகள் என்னன்னா, இந்த மில்லட்ஸ், சிறுதானியம் எனப்படும் இந்த மில்லட்ஸ் தான். குதிரைவாலி, திணை, சாமை, வரகு, இது போன்ற மில்லட்ஸ் அதிகமாக எடுத்துக்கணும். பழங்களை ஜூஸ் போட்டு சாப்பிடாம அப்படியே சாப்பிடணும். அதுவும் எல்லா பழத்தையும் சாப்பிட முடியாது. சில ரத்தத்துல சர்க்கரை உடனே ஏற்றாதக்கூடிய பழங்கள், அதாவது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய பழங்கள், உதாரணத்துக்கு கொய்யா பழம், நாட்டு வாழைப்பழம், இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கலாம். அடிக்கடி மாமிசம் உட்கொள்றதை தவிர்க்கணும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பரோட்டாஸ் எடுக்கிறத தவிர்க்கணும். இந்த பரோட்டாக்கள்ல அலாக்சான் அப்படின்ற ஒரு கெமிக்கல், ஒரு வேதியியல் மூலக்கூறு இருக்கும். இந்த அலாக்சான் என்ன பண்ணும்னா, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய இன்சுலின் போய் திசுக்கள்ல வேலை பார்க்க விடாம தடுத்துரும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை அதிகப்படுத்தும். இதனால டைப் 2 Diabetes mellitus வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. உணவுகளை காலையில எந்திரிச்ச உடனே ஒரு 10 மணிக்கு ஒரு 6 இட்லி 7 இட்லி சாப்பிட்றத தவிர்த்துட்டு சரியான அளவு காலையில ஒரு 9 மணிக்கு, ஒரு 8 மணி டு 9 மணிக்குள்ள ஒரு 2 இட்லி, அப்புறம் 11 to 12க்குள்ள கொஞ்சம் பருப்பு வகை, ஏதாவது பருப்பு பயிறு அந்த மாதிரி சாப்பிடணும். அடுத்து மதிய சாப்பாடு ஒரு 1 to 2க்குள்ள சாப்பிட்றது. அடுத்து ஒரு 4 to 5க்குள்ள ஒரு காஃபியோ டீயோ சர்க்கரை கம்மியான அளவில் போட்டு, அடுத்து ஒரு 7 to 8 பேல ஒரு கொஞ்சம் உணவு சாப்பிட்றது, ஒரு பருப்பு வகை சாப்பிட்றது, ஒரு சூப் சாப்பிட்றது, காய்கறி சூப் சாப்பிட்றது. அப்புறம் 8 மணிக்குள்ள நைட்டு டின்னரை முடிச்சிடணும். இந்த மாதிரி உணவை மொத்தமாக வச்சு சாப்பிடாம பிரித்து பிரித்து சாப்பிட்றது மூலமாக ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகப்படியாக ஏறாமல் ஒரு சீரான அளவில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு முக்கியமானது. அதுவும் இந்த மதிய சாப்பாடை நம்ம அதிகப்படியான சாதம் வச்சுக்காம சாதத்தை வந்து கம்மியாக்கிட்டு ஒரு பங்குக்கு கீரை, இன்னொரு பங்குக்கு ஒரு காய், இன்னொரு பங்குக்கு ஒரு கூட்டு, அப்புறம் ஒரு தட்டுல 4ல 3 பங்கு வந்து இந்த காய், கீரை, கூட்டு இருக்கணும். ஒரே ஒரு பங்குக்கு தான் சாதமோ அரிசியோ இருக்கணும். அதுவும் நீங்க மில்லட்ஸ் என்ன பண்ணும், இந்த திணை, வரகு, சாமை, குதிரைவாளிக்கு மாறுறது ரொம்ப நல்லது. இது நாள் வரைக்கும் நம்ம சாதத்துக்கு காயெல்லாம் தொட்டுட்டு இருப்போம். இனிமே காய்கறிகளுக்கு சாதத்தை தொட்டுக்கிறது தான் ஒரு சரியான ஒரு உணவு முறை. இந்த மாதிரி உணவு முறைகள் மூலமா நம்மளுடைய ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை ஒரு சீரான நிலையில வைத்துக்கொள்ள முடியும். இந்த டெக்னிக், இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு பேரு மெடிக்கல் நியூட்ரிஷன் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு 40 நிமிஷம் வாக்கிங் போகணும். அது கண்டினியூஸாக போகணும்னு இல்லை, ஒரு காலையில் ஒரு 20 நிமிஷம், ஈவினிங் ஒரு 20 நிமிஷம், இந்த மாதிரி பிரித்து பிரித்து நடக்கணும். ஒரு ஸ்டெப் கவுண்டர், ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிட்டு, விலை கம்மியான அளவுல ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிட்டு அது ஒரு ஸ்டெப் ட்ராக்கர் வச்சு ஒரு 7000 ஸ்டெப்ஸ் அண்ட் அபோவ், 7000 ஸ்டெப்புகளுக்கு மேலே நடக்கணும். இது ஒரு முக்கியமானது. ரெண்டாவது, அதுக்கப்புறம் என்னன்னா, ஆல்கஹால் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை முற்றிலுமாக தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஸ்மோக் பண்ணுறீங்க அப்படின்னா அதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். நேரத்துக்கு கரெக்டான நேரத்தில் 6 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் ஒரு நாளைக்கு டெய்லி தூக்கம்.
மனதையும் உடலையும் ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வைத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தான் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். இந்த medical nutrition therapy, life style modification, அதோடு சேர்த்து உங்களோட மருந்து சேருது. இதெல்லாம் சேர்ந்தால் மட்டும்தான் உங்கள் டயபெட்டிஸை ஒரு சீரான அளவுக்குள்ள நம்மளால வைத்துக்கொள்ள முடியும். இந்த Diabetes mellitus எனப்படும் நீரிழிவு நோய் பற்றி இந்த காணொலியில பார்த்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நன்றி.